இது வீரத்துக்காக வானத்தையே பார்த்து வர சென்ற வீச்சருவா இப்ப முத முத பாசத்துக்காக தரையிறகு இப்பாச மலர அந்த பவள மல்லிய பாரிஜாத பூவ அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வர்ற அது வரைக்கும் சத்தமே வரப்படாது மேகல மணி மேகல நிச்சயமா அந்த மாலை எனக்குத்தான் டே தபால் டப்பா நீ மூஞ்சியாடா இந்த தபால் டப்பா கடத்தில ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் வச்சுக்கல மேகல மணிமேகலை என்னடா வெக்கமா பிள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகல அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல இருக்காதுங்களா பின்ன சிரிடா சிரி என்ன ஆச்சு பண்ணிட்டியடா தங்கச்சி இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார பிடிக்குதோ அப்படின்னு அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவன் ஆத்திருந்தது கட்டாய் அம்மா அம்மா தாயே என்ன காப்பாத்துமா

மணிமேகல இருந்து கடுக அவ வாழ்க்கையில் வரப்பினா நீ செத்ததுக்கு அப்புறம் தான் விழுமனு நினைச்ச இப்போ உனக்கு மாலை விழுந்தா என்ன அர்த்தம் நீ ஒரு போன முன்னு அர்த்தம்